முதல்ல இந்த படத்துடைய தயாரிப்பாளருக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். படத்தில் நான் வந்து சீனை விட அதிகமாக எனக்கு போஸ்டர் வச்சுருக்காரு, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் அப்போ வந்து வீட்டில் எங்கள் அப்பாட்ட வரும்போது சொல்லிட்டு வந்தேன், இனி அஜித்துக்கு அப்புறம் நான் தான் அப்படின்னு. என்ன சொல்கிற அப்படின்னாரு. அவரும் வருஷத்துக்கு ஒன்று தான் பண்ணுறாரு, நானும் வருஷத்துக்கு ஒரு படம் தான் பண்ணுறேன். என்ன ஒரு படம் ஃபுல்லாக வருவார், நான் படத்தில் ஒரு ரெண்டு மூணு சீன் தான் வருவேன் அப்படின்னு. ஸோ அந்த ஒரு அருமையான வாய்ப்பு வந்து சதாசிவம் சார். இது கொஞ்ச நேரத்தில் உதயகுமார் அண்ணன் பேசும்போது ஃபங்க்ஷன் மாதிரி வந்துட்டோமோ, இது இயக்குனர் சங்க விழாவும் நினச்சிட்டேன். ஏன்னா எல்லாம் வரிசையாக மாபெரும் இயக்குநர்கள், அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த சின்ன சின்ன விஷயங்களை ரொம்ப அழகாக பேசி பேரரசு சாரை படத்தில் கூட ஹீரோயின் கொஞ்ச நேரம் தான் அப்பான்னு சொல்லியிருப்பாங்க. ஆர் உதயகுமார் சார் ஒரு அஞ்சாறு வாட்டி சொல்லிட்டாருங்கிற வருத்தத்தில் இருக்கார் பேரரசு சார். ஸோ எனக்கு இந்த விழா ரொம்ப சிறப்பான ஒரு விழா. அவர் சொன்ன மாதிரி இன்னைக்கு நிறைய படங்கள் வந்து ரிலீஸ் ஆகாமல் இருக்குங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரி படங்களை வந்து நம்ம ஆதரவு கொடுக்கணும், என்கரேஜ் பண்ணணுங்கிறதும். ஸோ அதுக்காக இங்கே வந்திருக்கக்கூடிய இயக்குநர்கள், திரைக்கதையின் பிதா திரு கே பாக்யராஜ் அவர்களும், ஆக்ஷன் பட இயக்குனர் பேரரசு அவர்களும், ஆக்ஷன் படத்தில் மற்றும் ஒரு சிறப்பான இயக்குனர் ஏ வெங்கடேஷ் அவர்களுக்கும், எஸ் ஆர் பிரபாகரன் அவர்களுக்கும், பி எல் தேனப்பன் அவர்களுக்கும், தேவயானி மேம் அவர்களுக்கும், மற்றும் இங்கு அமர்ந்திருக்கும் நடிகர்கள் எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் பாட்டு போடும்போது நான் அவரை பார்க்கல, இன்னைக்கு தான் பார்த்தேன். மீண்டும் வள்ளுவர் பிறந்து வந்தது போல ஒரு அருமையான ஒரு கெட்டப்பில் இருக்காரு. இது வரைக்கும் நீளமாக முடி வச்சாங்க, ஆனால் இப்போ முடி வச்சு மேலே கொண்டை போட்டு அழகா இருக்காரு. ஸோ யாருக்காவது வள்ளுவரை பற்றி படம் எடுக்கணும், டாக்குமெண்ட் எடுக்கணும்னா தயவு செய்து அவரை அணுகவும். இளம் வயதில் வள்ளுவர் இப்படித்தான் இருந்தார் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. சொல்ல முடியாது, இன்ஸ்டாகிராம்ல அந்த வீடியோவை போட்டு இதுதான் வள்ளுவரின் சிறிய வயது புகைப்படம்னு கூட போடுவாங்க. அதுவும் நம்ம பார்த்துட்டு லைக்கும் போடுவோம். ஸோ அதனால வந்து அந்த மாதிரி ஒரு அற்புதமான வாய்ப்பு அவருக்கு இருக்கு. அண்ட் இந்த படத்து மூலியமா நயன்தாராக்கு பிறகு இனிமே எனக்கு பட்டம் வேண்டாம் அப்படின்னு சொன்ன பிளாக் பாண்டி, இனி அவரை பாண்டி என்றே அழைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு இந்த பட்டமெல்லாம் வேணாம், என்னுடைய பேரே நல்ல பேர் அப்படின்னு இருக்காரு. அதனால வந்து அவர் இனிமே பாண்டின்னு தான் நீங்க சொல்லணும். பாண்டி வந்து நல்லா டான்ஸ் எல்லாம் ஆடி நமது தளபதி விஜய் இல்லாத குறைய தீப்பாரு அப்படின்னு தெரியுது. ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்கு. அண்ட் சதாசிவம் சார் டைரக்டரா படத்தை டைரக்டும் பண்ணிட்டு நடுவில் ஃபினான்ஷியலாக ஹேண்டிலும் பண்ணிட்டு எப்படி இவ்வளோ சிரிச்சிங்கன்னே நடிச்சீங்க அப்படின்னு சொல்லி ஒரு டவுட் எல்லாருக்குமே இருக்கு. ஏன்னா படம் ஃபுல்லாவே ஒரு எல்லா சீனுமே வந்து ஒரு ஸ்மைலிங்லேயே இருக்காரு. அதுல எனக்கு தெரிஞ்ச ஒரு இஎம்ஐ கட்டலங்கிற சோகமே ரெண்டு மூணு இடத்துல தான் இருக்கு. மற்ற இடத்துல எல்லாத்துலயுமே அவ்வளோ அழகா ஒரு ஸ்மைலிங் ஃபேஸ் அது. ஸோ அந்த ஃபேஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சதாசிவம் சார். நான் உங்களோட பெரிய ஃபேன் ஆயிட்டேன். ஸோ இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர், கேமராமேன் எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரிய படங்கள், பெரிய இன்னைக்கு இருக்கிற தயாரிப்பாளர்கள் எல்லாருமே வந்து என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் கதை சொல்ல போனாரு. படம் என்ன தம்பி ஒரு நாற்பது கோடி ரூபா பட்ஜெட் இருக்குமோ ஒருத்தர் கேட்டாரு. இல்லை சார் நாலு கோடி ரூபா தான். ஏன் நாலு கோடி ரூபா நான் படம் பண்ணுறதில்ல பண்றாரு. ஸோ அதனால இப்போ இருக்கிற தயாரிப்பாளர் எல்லாருமே நாற்பது கோடி படம் பண்ணணும், பெரிய லெவல்ல பேசணும், பிஸ்னஸ் அந்த வெளியில வந்து நாலு பேருக்கு தெரியணும் அப்படின்னு நினைக்கிறாங்க தவிர கண்டென்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொன்னாரு. ரொம்ப சிறப்பான ஒரு விஷயத்தை உதயகுமார் சொல்லிட்டு போயிருக்காரு. உண்மைதான். ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெளிவா நம்ம எல்லாரும் நம்பணும். லைஃப்ல அட்வான்ஸ் டெக்னாலஜி வரும், லேட்டஸ்ட் ஃபுட்டு வரும், என்ன வேணாலும் வரும், பீஸா வரும், பர்கர் வரும், என்ன வரும். ஆனா எங்க தெருவில் ஒரு ஓரமா ஒரு அம்மா இட்லி சுட்டுதுச்சு. கடந்த இருபத்தஞ்சு வருஷமா அந்த இட்லி மட்டும் தான் சுட்டு வைக்குது. அந்த இட்லியை சாப்பிட்றதுக்குன்னு எப்பவுமே வந்துட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா பசியை போக்குறதுக்கு நம்ம மனசுக்கு பிடிச்சது இட்லி தான். அதனால அங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா கான்டென்ட் தான் ரொம்ப முக்கியம். சும்மா கலர் கலரா நம்ம வந்து சாயம் போட்டுட்டு பூசிக்கிட்டே இருக்க முடியாது அப்படின்னு. ஸோ அதனால எது புதுசா வந்தாலும் இன்னைக்கு கதை ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தமா சொல்லிட்டு போயிருக்காரு. கண்டிப்பா அதை வருங்காலத்துல வரக்கூடிய திரைப்படங்கள் எல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. அப்படி வரக்கூடிய திரைப்படங்கள்ல ஒரு வருஷத்துக்கு ஒன்னாவது நான் நடிப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. எனக்கு நடிகர் சங்க கார்டு இருக்கு, உறுப்பினர் சார். டப்பிங் யூனியன் கார்டு இருக்கு, உறுப்பினர் சார். அதனால இயக்குனர் சங்கத்தில் சேர வாய்ப்பில்லை சார். ஸோ விரைவில் உறுப்பினராக முழு ஆதாரத்தோடு நான் இருக்கிறேன் என்பதை உங்கள் மத்தியில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால அடுத்த வருடம் அடுத்த திரைப்படத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
படம் பற்றி சொல்லணும்னா வந்துட்டு ஒரு அழகான ஒரு கிருஷ்ணகிரியில தான் ஃபுல்லாக நாங்கள் ஷூட் பண்ணியிருந்தோம். ஸோ கொரியோகிராஃபர் சார் சொன்ன மாதிரி இஎம்ஐ வந்து நிறைய பேர் அதோட பாசிட்டிவ்ஸும் அனுபவிச்சிருப்பீங்க, நெகட்டிவ்ஸும் அனுபவிச்சிருப்பீங்க. இந்த படம் மெயினாக வந்துட்டு இஎம்ஐயோட நெகட்டிவ்ஸ் வந்துட்டு கொஞ்சம் காமிச்சிருக்கோம். I think இது வந்து ஒரு விழிப்புணர்ச்சியாகவே இருக்கும் நிறைய பேருக்கு பார்க்குறப்போ. Because எல்லாருமே எந்த அளவுக்கு நம்ம ஆசைப்படுறோம்னு ஒன்று இருக்கு, எந்த அளவுக்கு நம்மளால பண்ண முடியும்னு ஒன்று இருக்கு. ஸோ இந்த படம் வந்துட்டு ஆசைப்படலாம், பட் அதுக்கான கொடுக்கலும் அதுல இருக்கணுன்றது வந்து இந்த படம் வந்து சொல்லும். So mostly negatives of E M I வந்துட்டு இந்த இது படம் காமிக்கும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் யாராச்சும் வந்துட்டு அவங்க ஃபேமிலி வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் இருந்துச்சுன்னா இஎம்ஐனால நீங்கள் இந்த படத்தை போயிட்டு அவங்களுக்கு ஒரு விழு விழிப்புணர்ச்சி கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல படம் இது, நல்ல ஒரு கண்டென்ட். சதாசிவம் சார் வந்து எனக்கு இந்த கண்டென்ட் சொல்கிறப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி சாருமே நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காரு இந்த படத்தில். ஸோ கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிட்டு இந்த படத்தை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். And thank you to all the media people வந்து எங்கள் படத்தை எங்களோட லான்ச் ஆடியோ லான்ச்க்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. அண்ட் இவ்வளோ எஸ்டீம் கெஸ்ட்டுக்கு நடுவில் உட்கார்ந்து நினச்சா I'm so grateful. நான் ஆக்சுவலி ஒரு பெரிய ஃபேன் வந்துட்டு பாக்யராஜ் சாரோட ஃபேன், பேரரசு சாரோட ஃபேன் அண்ட் தேவயானி மேம் எல்லாருக்கும் பயங்கரமான ஃபேன். அண்ட் பேரரசு சார் வந்து எனக்கு அப்பாவாக நடிச்சது வந்துட்டு I feel so blessed for that. And இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு Sadasivam sir thank you so much, and producer sir thank you so much to support. Thank you.
Thank you ma'am. அடுத்தபடியாக நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான காமெடியன் இவர் அண்ட் ஒரு நல்ல குணச்சி.
பாக்யராஜ் சார் இருக்க மேடை இது. அந்த மேடையில் நானும் வந்து உட்காந்துருக்கேன், பக்கத்தில் இருக்கின்றதே எனக்கு ஒரு பெருமை. பேரரசு சார், அரவிந்த் சார், சார், என்னுடைய குருநாதர் வெங்கடேஷ் சார், எல்லாருமே இருக்க மேடை ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இந்த விழாவுக்கு என்னை அழைத்த பேரரசு சாருக்கு வந்து ஒரு பெரிய நன்றி. ஏன்னா வந்து ஒரு குருநாதராக தன்னோட சிஷ்யருடைய படைப்புகளுக்கு எத்தனை பேர் வந்து அழைப்பாங்கன்னு தெரியலை. அவர் படம் மாதிரி அவரை எடுத்துக்கிட்டு அவர் அவர் டைரக்ட் பண்ண ஒரு படம் மாதிரி இதை ஃபீல் பண்ணி ஒவ்வொருத்தரையும் அழைச்சிருக்காரு. இது வந்து பேரரசருக்காக வந்து அவர் அவருடைய சிஷ்யருக்காக பேரரசரோட அழைப்பின் பேரில் வந்த உறவுகள் எல்லாருமே. ஸோ மேடையில் இருக்க எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி, பெரிய வணக்கம். தயாரிப்பாளருக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு thanks சொல்லிக்கிறேன். முதல்ல வந்து எல்லா மேடைகளையும் நான் சொல்கிறது, ஒரு அருமை இயக்குனருடைய படங்களுக்கும் ஒரு புது ஹீரோக்களை வச்சு வர படங்களுடைய தயாரிப்பாளருக்கு வந்து ஒரு பெரிய கட்ஸ் இருக்கணும். அது வந்து உங்ககிட்ட இருக்குது. மற்ற தயாரிப்பாளரோட இன்னும் நீங்கள் எங்கே மாறுபடுறீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, ஒரு டைரக்டரே ஹீரோவா இன்ட்ரோ கொடுக்குறதுக்கு அதுக்கு நீங்கள் ஒரு பெரிய ஹோப் கொடுத்து அவர் கொண்டு வந்திருக்கீங்க. அதுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி உங்களுக்கு. செகண்ட் வந்து நான் வந்து டைரக்டருக்கு சொல்லணும், ரொம்ப இயல்பாக இருக்கார் நண்பர். வந்து ரொம்ப பார்க்கும்போது ஏதாவது நிறைய படங்களை நம்ம வந்து பார்த்துட்டு சொல்லுவோம், ரொம்ப யதார்த்தமான ரொம்ப லைவாக இருக்கக்கூடிய படங்கள்லாம் பார்த்துட்டு அந்த ஹீரோயின் வந்து மெயினாக சொல்லுவோம், ரொம்ப பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி இருக்காங்க, எங்கள் எங்கள் குடும்பத்து பொண்ணு மாதிரி இருக்காங்க, எங்கள் வீட்டு பொண்ணு மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தேவயானி மேடம்லாம் அவங்களோட படங்கள்லாம் பார்க்கும்போது எல்லா படங்கள்லையும் அவங்களோட கேரக்டர் அப்படி தான் இருக்கும். நம்ம பக்கத்து வீட்டில் நம்ம பார்த்த பழகுன ஒரு அக்காவோ தங்கச்சியோ இல்லை எதிர் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு முறை பொண்ணாவோ எப்படியோ ஏதோ உள்ள கனெக்ட் ஆகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய ஹீரோயின்ஸ் இருப்பாங்க. அப்படி ஹீரோயின் மட்டும் தான் நம்ம சொல்லுவோம். எனக்கு இந்த படத்தோடைய சாங்ஸ் ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது ஹீரோ அப்படி தோணுச்சு, நம்ம பக்கத்து வீட்டு பையன் மாதிரி, நம்ம ஃப்ரெண்டு மாதிரி, நமக்கு ரொம்ப பழக்கமான ஒரு நண்பரா, பழக்கமான ஒரு முகமா இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு ஒரு பெரிய welcome உங்களுக்கு. ஏன்னா ரொம்ப இயல்பா நடிக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் தயக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, ஆனா அது நிச்சயமா ஒரு படத்துல முதல் படத்துல இருக்கும். அதெல்லாம் தாண்டி உங்களோட டான்ஸ் பெர்ஃபார்மா இருக்கட்டும், உங்களோட ஃபேஸ் ரியாக்ஷனா இருக்கட்டும், எதுலையுமே நடிப்புக்கு தயக்கமோ பயமோ இல்லை. ஸோ இந்த அச்சம் இல்லாம ஒன்று இருக்கீங்க இல்லையா, ஒரு திரையில வர்றீங்க இல்லையா, அவங்க உங்க ஏஜுக்கு அதுக்கும் நிச்சயமா உங்களுக்கு ஒரு பெரிய இடம் காத்திருக்கு நான் நம்புறேன். படத்தில் இருக்க நடிச்சிருக்கக்கூடிய அவர் ஆதவன், பிளாக் பாண்டி அவர்கள், அவருக்கு வந்து ஒரு பெரிய வாழ்த்துக்கள். ஏன்னா சில மேடைகளில் வந்து நான் நினைப்பேன், அவர் சன் டிவி ஆதவன் அவர்கள் வந்து சொல்லணும்னு நினைப்போம். அப்புறம் அந்த பேசுகிற வேகத்தில் வந்து அவங்க பேரெல்லாம் மிஸ் ஆயிரும். அதில் அதுக்காக மன்னிச்சுக்கோங்க, சில மேடைகள் அப்படி நடந்திருக்கு. நீங்கள் ஃபாரின் போகிறெல்லாம் குறைச்சிட்டு நம்ம ஊரில் இருங்க, நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா நகைச்சுவை வந்து எல்லாருமே காமெடியாக பண்ணலாம், இயல்பாகவே காமெடி வர்றது ஒரு சிலருக்கு மட்டும்தான் வரும். அப்படிதான் ஆதவன் அவர்களுடைய பேச்சு எப்பவுமே இருக்கும். ஸோ நீங்கள் தொடர்ந்து படங்கள், நீங்கள் பிளாக் பாண்டிலாம் பிளாக் பண்ணலாம் ரொம்ப பெருசாக வந்திருக்க வேண்டிய நபர், இன்னும் அவர் போராடிட்டு இருக்காரு. அவருக்கான ஒரு பெரிய இடம் நிச்சயமா அந்த இடத்த அவர் அடைய விட மாட்டார்னு நான் நினைக்கிறேன். படத்தோட டிசைனும் சரி, மற்ற எல்லா விஷயங்களுமே சரி, ரொம்ப அளவா இருந்துச்சு. அந்த ஆர்டிஸ்டா இருக்கட்டும், டிசைன்லையும் சரி, நிறைய பேரை போடாம, அதே மாதிரி படம் பார்க்கும்போது, ட்ரெய்லர் பார்க்கும்போதும், அந்த சாங்ஸ் பார்க்கும்போதும் என்ன வேணுமோ அது இருக்குது, யார் வேணுமோ அது இருக்குது. ரொம்ப அழகா, ரொம்ப திட்டமிடலோட டைரக்டர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. நிச்சயமா அந்த படம் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு படமா இருக்குன்னு நான் நம்புறேன். அந்த டைட்டிலா இருக்கட்டும், இஎம்ஐ ரொம்ப ஈஸியா நம்ம எல்லாரோடையும் கனெக்ட் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு டைட்டில். இஎம்ஐ வாங்காத ஆட்கள் யாருமே இருக்க முடியாது. எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருக்கட்டும், அவங்க வந்து நிச்சயமா வந்து இந்த இஎம்ஐன்ற ஒரு ஃபார்மேட்லயோ லோன்லயோ எதுலயோ ஒன்றுல இருந்திருப்பாங்க. ஸோ நம்ம படம் பார்க்கக்கூடிய இங்க எல்லாரோடையும் கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு தலைப்பு, கண்டென்ட் இது எல்லாருக்குமே பிடிக்கும் நான் நம்புறேன். நான் அதே மாதிரி படம் எடுத்திருக்க விதம், கேமராமேனா இருக்கட்டும், மியூசிக் டைரக்டரா இருக்கட்டும், எல்லாமே மிக நேர்த்தியா, ரொம்ப பிளானிங்கா, ஒவ்வொரு ஷாட்டும் ரொம்ப அழகா பிளான் பண்ணி ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. சில படங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கு தெரியும், ஏன் நல்லா எடுத்திருக்கலாமே அப்படின்னு தோணும். ஆனால் சார் அது சொல்ல முடியாது, மேடை நாகரிகம் கருதி நம்ம சொல்ல மாட்டோம். இந்த படம் ஒவ்வொரு ஷாட்டுமே ரொம்ப அழகா அந்த இருக்க இடத்த எவ்வளவு அழகா காமிக்க முடியுமோ அப்படி காமிச்சிருக்காங்க. நிச்சயமா ஒரு பெரிய படமா, எல்லாருக்கும் பிடித்த படமா இருக்கும்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள்.
டைரக்டரும் நானும் ஃபஸ்ட்டு ஒரு படம் பண்ணோம். அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் ஒரு பதிமூணு பதினாலு வருஷம் கழித்து மறுபடியும் சேர்ந்து பண்ணியிருக்கோம். ஒரு பத்து வருஷமாக ஆல்மோஸ்ட் படமே இல்லை. மறுபடியும் கூப்பிட்டு என்னை பண்ணதுக்கு ரொம்ப thank you. அது மலையன் சாரும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்து எனக்கு எல்லாமே நல்லா செஞ்சு கொடுத்தாரு. அவருக்கும் ரொம்ப thank you.